Shalini TV நேயர்களுக்கு வணக்கம். ஆடி மாதம் கன்னியா ராசிக்கு என்ன பலன்னு பார்ப்போம். இந்த மாதம் கன்னி ராசிக்கு பாருங்கள், இந்த மாதம் 11ல் சூரியன் வந்து குலதெய்வ அருள் கிடைக்குதுங்க. அதாவது குரு பயிற்சிக்கு அப்புறம் இப்போ தான் ஒரு 11ல் குரு வந்து 11ல் சூரியன் வந்து நமக்கு நல்ல பலன் செய்ய ஆரம்பிக்குதுங்க கன்னிராசிக்கு. சூரியன், புதன், சுக்கிரன் மூவரும் முக்கூட்டு கிரகங்கள் ஒன்றாக வந்து 11ல் சேர்ந்துருக்குங்க. லாபஸ்தானத்தில் இந்த மாதம் இருப்பது கன்னிராசிக்கு யோகமாய் பல நன்மைகளை நடத்த போகிறாருங்க. அதாவது கன்னிராசிக்கு 11ஆம் இடம் கடகம். கடகத்தில் சூரியன், புதன், சுக்கிரன் இருக்கிறாரு. 3 கிரகம் லாபஸ்தானத்தில் இருக்கிறாரு. இதில் பாருங்கள், கன்னிராசிக்கு தனாதிபதி சுக்கிரன் போய் 11ல் இருக்கிறார். இன்றைக்கி மாதப்பிறப்பு அன்னைக்கு சந்திரன் துலாத்தில் இருக்கிறார். ஆக பரிவர்த்தனை யோகம் இருக்குங்க. தனாதிபதியும் லாபாதிபதியும் பரிவர்த்தனை ஆட்சி பெற்று ராஜயோகம் இருக்குங்க. ஆகையினால் பார்த்தீங்கன்னா தன் பேச்சால், தன் யோஜனையால், தன் எண்ணங்களால், முயற்சியால் இந்த மாதம் பல வெற்றிகள் நடக்க போகுதுங்க. இந்த ஆடி மாதத்தில் கன்னி ராசிக்காரங்களுக்கு. 6ல் உள்ள சனி நமக்கு நன்மைகள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறார். அது நமக்கு தெரியல, அது நடந்துக்கிட்டு தான் இருக்கார். 2.5 வருஷத்துக்கு யோகத்துக்கு இருக்கிறாருங்க. 2026 மார்ச்சுக்கு தான் அவர் போகிறாரு. அதனால் அது போகிறதுக்குள்ளே நமக்கு பல பலமான அஸ்திவாரம் நமக்கு போட்டு கொடுத்துருவாருங்க. 6ல் உள்ள சனியும் 9ல் இருக்கிற குருவும் இன்றைக்கி 11ல் இருக்கிற சூரியன், புதன், சுக்கிரன் லாபத்தில் இருக்கிறதும் இந்த மாதம் ஆடி மாதம் நமக்கு நல்ல பலனை செய்து கொடுப்பாருங்க. இந்த சூரிய பகவான் குலதெய்வ அருள் கிடைக்குது. ஆகையினால் இந்த ஆடி மாதம் கன்னிராசிக்கு யோகமான மாதம் தாங்க. 17, 18 வெற்றி, வரவு, மகிழ்ச்சி. 19ஆம் தேதி சிறு அலர்ஜி, உபாத, தெய்வ அனுகூலமும் இருக்குங்க. 20 வாகனம், வீடு, மனை வாங்க திட்டங்க. 21 நல்ல செய்தி, புத்திர லாபம், பாக்கியம் எல்லாம் கிடைக்குதுங்க. 22ஆம் தேதி கூடுதலாக டென்ஷன் வருதுங்க, அன்றைக்கி ஜாக்கிரதையாக இருங்க. 23 முயற்சி, வெற்றி, சகோதரம், வீடு, மன, கட்டிடம் இதெல்லாம் நன்மை நடக்குதுங்க. 24, 25 வரவு, மகிழ்ச்சிங்க. 26, 27 வெட்டி வேலை, வீண் பிரயாணம், அலைச்சலுங்க.
28, 29, 30 சந்திராஷ்டமம் உசார். 28 மிகவும் சங்கடம், டென்ஷன். 30ஆம் தேதி தெய்வ அனுகூலம் இருக்குங்க. 31 புகழ், பாக்கியம், புத்திர வகையில் நன்மை. 1 8 2 8 3 8 காரிய வெற்றிங்க. 4 டென்ஷனுங்க. அன்றைக்கி நாவடக்கமாக இருந்துக்கங்க, மௌனமாக இருக்கிறது சிறப்பு. 5 6 7 எக்கச்சக்கமான செலவுங்க, விரயம். 8ஆம் தேதி திட்டம் போடுறீங்க, வெற்றிக்கான திட்டம் நிறைவேற்ற போகிறீங்க. அடுத்தது 9 8 10 8 மண் மனை கட்டிடம் இந்த வகையில் முயற்சிகள் நடக்குதுங்க. அன்றைக்கி வெற்றி கிடைக்கும். 11 மனைவி, நண்பர்கள், தன் இது மாதிரி உபாத பிரச்சனை இவர்களால், அதாவது மனைவி வகை, நண்பர் வகை, வாகன வகை, இதில் கொஞ்சம் உபாத பிரச்சனை ஏற்படுங்க. 12ஆம் தேதி அதிக டென்ஷனுங்க. அன்றைக்கும் நாவடக்கமாக இருந்துக்கங்க. 13 14 காரியத்தடை, தடங்கள், தாமதம், இந்த மாதிரி நிகழ்ச்சி நடக்குதுங்க. அடுத்தது 15ஆம் தேதி வரவு, மகிழ்ச்சி. 16ஆம் தேதி அலர்ஜி, உபாத, வெளியூர் பிரயாணத்துக்கு ஏற்பாடு நடக்குதுங்க. மற்றபடி இந்த கன்னிராசிக்கு இந்த 11ல் சூரியன் இந்த ஆடி மாதம் வந்து நமக்கு பல நன்மைகள் செய்ய போகிறார். வணக்கம்.